தென்னகத்திலே இன்று மக்களிடையே தனி செல்வாக்கை பெற்றிருக்கும் புரட்சி நடிகர் எம் ஜி ஆர் அவர்களைப் பற்றி அவரது அருமைச் சகோதரர் எம்ஜிசக்கரபாணி உரிமையோடும் பெருமையோடும் கூறும் கருத்து. சிறு வயதில் நானும் என் தம்பி ராமச்சந்திரனும் ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியில் சேர்ந்தோம். அங்கே ராமச்சந்திரன் எந்த வேடத்துக்கும் பொருத்தமாக இருந்தான். வீரரசம் நிறைந்த பாத்திரமே பெரும்பாலும் அவனுக்கு கிடைத்து வந்தது. வருகிற தலைமுறையிலே வளரும் குழந்தைகளெல்லாம் நன்றாக வாழ வேண்டும், வசிக்க வேண்டும் என்பது அவரது ஆழமான கருத்து. குழந்தைகளின் நலத்தை முன்னிட்டு ஏதாவது ஒரு பெரிய திட்டத்தை வகுக்க வேண்டும் என்பது அவரது எண்ணம். என் குழந்தைகளிடம் ராமச்சந்திரனுக்கு தனி ஈடுபாடு உண்டு. அண்ணனின் குழந்தைகள் என்ற வேறுபாடு அறியாதவன். என் குழந்தைகள் சினிமா பாட்டுக்கள் பாடக்கூடாது என்று கண்டிப்பாக உத்தரவு போட்டு வைத்திருக்கிறான். எவராவது பாடினதைக் கேட்டுவிட்டால் அவனுக்கு சினம் தூண்டிவிடும். குழந்தைகள் சினிமாவைப் பற்றி நினைக்கக்கூடாது, அவர்கள் படித்துச் சிறந்த என்ஜினியர்கள் ஆக வேண்டும் என்பது அவரது ஆர்வம். ஜூலை ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது தனியரசு பத்திரிகையில் வெளிவந்த செய்தி.